சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியானது மிக முக்கியமான செய்தி. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகவும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உன் சாயப்பா உன் வாழ்க்கையை பற்றியும் உன் துணையை பற்றியும் உன் துணைக்காக காத்திருக்கும் ஒரு பெண்ணை பற்றியும் சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எத்தனையோ நாட்களுக்கு பிறகு உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் மறைந்து இப்பொழுது உன் உறவு உன்னை தேடி வர தயாராகிவிட்டது. இந்த உறவு உன்னை தேடி வரும்பொழுது என் குழந்தை, நீ நிச்சயமாக இந்த உறவின் மீது வைத்திருக்கின்ற அன்பு இன்னமும் அதிகமாகி வரும்பொழுது ஒட்டுமொத்த அன்பையும் அவர்களிடத்தில் கொட்டி தீர்க்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் சொல்கின்ற ஒருவர் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கை நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த விஷயங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இடையில் வழிமறைத்து உன்னுடைய உறவிடம் பேச தயாராக இருக்கின்றார்கள். இப்படி உனக்கும் உன் உறவிற்கும் இடையில் வழிமறைத்து நிற்கின்ற இந்த பெண் யார்? அவளின் தேவை என்ன? உன் வாழ்க்கைக்குள் அவள் நுழைய வேண்டிய காரணம் என்ன? சாயப்பா உனக்கு அதனை வெளிப்படையாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என்னவென்றால், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசுகின்ற உன் அப்பா நான் அல்லவா? எதையும் ஒளித்து மறைக்க நான் விரும்பவில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையே இங்கு பதம் பார்க்க நினைத்து விட்டார்கள். இதற்கு மேலும் நாம் மறைத்து வைத்து இவர்கள் துன்பங்களை கொடுப்பார்கள் என்று யோசித்து கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் பல இன்னல்களை உன் வாழ்க்கை நடத்தி கொண்டே இருக்கும். அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் என்று தான் உன் அப்பா நான் உன் முன்னிலையில் வந்திருக்கின்றேன். சாயப்பா இந்த கேள்விக்கு உங்களால், அதாவது என்ன ஆகிவிட்டது ஏதுவாகிவிட்டது என்று என் குழந்தை நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? ஆனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் உனக்கே உனக்கான உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் இனிமே உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல்களை கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் இந்த சாயப்பா உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கும் பொழுது என்னையே உன்னிடத்தில் பேச விடாமல் தீய சக்திகள் தடுத்து நிறுத்தத்தான் முயற்சி செய்கிறது. எங்கே உனக்கு இந்த சாயப்பா நல்ல விஷயத்தை சொல்லி உனக்கு நல்வழிப்படுத்தி விடுவானோ, உன் வாழ்க்கையில் இந்த தீமைகள் எல்லாம் சேர்ந்து நடத்துகின்ற விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேனோ என்று சொல்லி இங்கே தீமையின் ஆட்டம் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது.
எந்த தீமை எத்தனை ஆட்டத்தை ஆடினாலும் இந்த சாய்பாபாவின் முன்னால் அதுவெல்லாம் எடுபடுமா? இந்த சாயப்பா அதற்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து விடுவேனா? நான் என்ன நிச்சயமாக நான் ஒருபொழுதும் கொடுத்து விட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்த இந்த சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த நினைப்பது எல்லாம் என்னவென்று நீ சரியான புரிதலில் கொண்டு வந்தும் நீ நிறுத்தும் பட்சத்தில் உனக்கே உனக்கான பல உண்மைகளை உன் அப்பா தந்துவிட நினைக்கின்றேன். எவ்வளவு துன்பங்களை கொடுத்திருந்தாலும் உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்களை சாயப்பா நான் இருக்கும்பொழுது இதுவெல்லாம் சாத்தியமில்லை. இருந்தாலும் இந்த மனிதர்கள் ஏன் இப்படி நினைக்கிறார்கள்? இந்த பெண் எதற்காக உன் வாழ்க்கைக்குள் குறுக்கே நிற்கிறாள் என்று நான் பார்க்கும்பொழுதுதான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். இது பொறாமை எண்ணத்தை கொண்ட ஒரு பெண். இந்த பெண்ணானவள் ஒன்று உன் வாழ்க்கை துணையின் தாயாக இருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கை துணையின் உடன் பிறந்த ஒரு உறவாக இருக்கலாம். என் அன்பு குழந்தையே, யாருடைய நடவடிக்கைகள் சாயப்பா சொல்வது போல இருக்கின்றதோ அவர்கள்தான் இதை செய்கின்றார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இத்தனை நாளும் உனக்கு உன் துணைக்கும் இடையில் ஏற்பட்ட பிரிவு உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பிரிவாக இருந்தது. நீ நினைத்து நினைத்து பார்த்து மிகுந்த வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். மிகுந்த துன்பங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாய். எதுவானாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நாம் சரியாக உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு என் குழந்தை ஏகப்பட்ட கஷ்டங்களோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும்பொழுது உனக்கு நடப்பதையெல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நம் துணை தானே, நம் வாழ்க்கை அவர்கள் மட்டும்தான், நம்மால் நமக்கு எல்லாம் எப்படி? அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் நமக்கு இப்படி ஒரு துன்பத்தை கொடுக்கலாமா என்று சொல்லி என் குழந்தை மிகுந்த வேதனைப்பட்டு நீ நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னை தேடி வரும்பொழுது நான் உன் முன்னால் ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது இதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகின்றான் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியான புரிதலிலும் சரியான தெளிவோடும் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த பெண்களுடைய சூழ்ச்சிகளுக்கான காரணம் உனக்கு தெரியும். உன் துணைக்கும் உனக்கும் இடையில் அந்யோன்யம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. இருவருக்கும் இடையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்த்துவிடக்கூடிய நிலையில்தான் இருக்கின்றது. ஆனாலும் என்ன செய்ய முடியும்? இது போன்ற பெண்கள் உள்ளே நுழைந்து அங்கே கலக்கத்தை மூட்டும் பொழுது எந்த பக்கம் சாய்வது என்று தெரியாமல், யார் பேச்சை கேட்பது என்று புரியாமல் ஐயோவென்று விலகிச் சென்றவர் தான் உன் துணை. இப்படி ஒரு வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்களின் ஆட்டம் அதிகரித்து விட்டது.
என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே நாம் சந்தோஷமாக இருக்கின்றோம் இல்லையோ, நம்மை சார்ந்தவர்கள் சந்தோஷமாக அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் நல்ல உறவாக இருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். உன் துணையோடு நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் நல்ல மனிதர்களே அல்ல என்பதுதான் இப்போது இவர்களுக்கு எண்ணங்கள் இப்படி இருக்கிறது என்றால், நம் துணையோடு நம்மை வாழ விடாமல் இவர்கள் செய்கிறார்கள் என்றால், அந்த இடத்திலேயே எதிர்த்து கேள்வி கேட்க ஒரு முறை துணிந்துவிட்டால் அடுத்த முறை உன் வாழ்க்கையை பற்றி பேசுவதற்கு இவர்கள் யோசிப்பார்கள். ஆனால் நீ கொடுத்த இடம்தான் இப்படி ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அன்று இவர்கள் சொன்ன ஒரு செயலை சாயப்பா அப்படியே சொல்லட்டுமா? இது நடக்கவில்லை என்று உன்னால் ஒருபொழுதும் சொல்லிவிட முடியாது. இப்படி ஒரு செயல் நடந்த பிறகும் துணையின் மீது நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் இன்றும் நாம் மனவேதனைப்படுகிறோம் என்றால் அது நிச்சயமாகவே துணையினுடைய தவறுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. என்ன நடந்தது தெரியுமா? உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஏற்பட்ட சிறு சிறு வாக்குவாதங்கள் பிரச்சனைகளாக இருந்தது. அந்த பிரச்சனை அப்படியே முடிந்திருக்க வேண்டியது. ஆனால் அந்த பெண் அருகிலிருந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனால் சற்று உனக்கு கோபம் அதிகமாகி அந்த இடத்தை விட்டு நீ வெளியேறி விட்டாய். உடனே அந்த பெண் உன் துணையிடம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பார்த்தாயா, இவர் எப்படியெல்லாம் செய்கிறார் என்று பார்த்தாயா? இன்னுமா இவர்களை வைத்து நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற ஒரு கேள்வியை அந்த பெண் கேட்டிருக்கின்றாள். அந்த நேரத்தில் உன் துணை சொன்ன பதில் என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை பார்த்து கொள்ள நீ உன் வேலையை பார்த்து கொண்டு செல்கின்று அன்று உன் துணை சொல்லியிருந்தால் அவர்தான் உண்மையாகவே உன் அன்பிற்கு தகுதியானவர். அதையெல்லாம் தாண்டி அந்த பெண் சொல்லும்பொழுது இவர் தலையாட்டி கொண்டு, ஆமாம் நீ சொல்வது சரிதான், இவர்களுக்கு சற்று திமிரு அதிகம்தான் என்பது போல பேசி இருப்பார்களே. ஆனால் அவர்கள் சொல்வதை சரியென்று இவர்கள் தலையாட்டி இருந்திருப்பார்களே. ஆனால் நிச்சயமாக என் குழந்தை, இந்த இடத்தில் நீ புரிந்து கொள், இந்த வாழ்க்கை துணையை பற்றி நீ சற்று யோசிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை இன்றோடு முடிந்து விடுவது அல்ல. காலம் முழுவதும் இந்த பயணத்தை இவர்களோடு நீ தொடர வேண்டி இருக்கின்றதல்லவா? காலம் முழுவதும் இவர்களோடு நீ கடந்து செல்ல வேண்டி இருக்கின்றதல்லவா? அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இதையெல்லாம் நீ உணர்ந்து உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நிச்சயமாக என் குழந்தை இதை நீ உணர வேண்டும். இந்த நேரம் நான் உனக்கு தருவது போல இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் உனக்கு நடக்கப் போவதில்லை. வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெரிதுபடுத்தப் போவதும் கிடையாது. நடப்பது எல்லாம் நல்லது என்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ உண்மை என்று புரிந்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும்.
நீ மட்டும் சரியாக இருந்திருந்தால் போதுமா? உன்னுடைய துணையும் அங்கே சரியாக இருக்க வேண்டும். உன்னுடைய துணையும் அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்ய வேண்டும். அவர்களுக்கு மனதில் நல்ல மாற்றங்கள் வர வேண்டும். அதற்கு நிச்சயமாக ஒரு பாடத்தை இந்த சாயப்பா கற்றுக் கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். சாயப்பா, நான் சரியாகத்தான் இருக்கின்றேன். இவர்கள்தானே இது போன்று நடந்து கொள்கிறார்கள். இந்த பெண் எப்பொழுது என் வாழ்க்கை விட்டு செல்கின்றாளோ அப்பொழுதே என் வாழ்க்கை சரியாகும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள். எத்தனை பேரை வேண்டுமானாலும் எதிர்த்து நிற்கலாம். ஆனால் ஒருபொழுதும் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. சில நாட்களுக்கு முன்பாக இந்த பெண்ணிடத்தில் உனக்கு சில எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதனால்தான் அவள் உன்னை ஆட்டி படைக்க நினைக்கின்றாள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இனியாவது உன்னை தேடி வருவதும் உன்னை சூழ்ந்து வருவதும் உனக்கு நன்மையை கொடுப்பதும் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை வந்து நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நல்ல மாற்றத்தை நான் உனக்குள் தந்துவிட்டேன். சாயப்பா நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் உனக்கு புரியும்படி இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்த நான் வந்துவிட்டேன். அப்பா சொன்னது போல இந்த பெண் உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மைதானே? உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற அந்யோன்யத்தை தடுத்து நிறுத்துவது இவள்தானே? அப்படி இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை இனிமேலும் நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. உன் பக்கம் தவறு இல்லை எனும் பொழுது என் குழந்தை எதையும் துணிந்து எதிர்கொள். உன் துணை உன் பக்கம் வருகிறது என்றால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக இருக்கும். இல்லை என்றால் காலம் முழுவதும் இவர்களோடு அனுசரித்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி தவிப்பது போலத்தான் இருந்துவிடும் அல்லவா? இந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையை தாண்டி நீ வர வேண்டும். இதற்காகத்தான் சாயப்பா எப்பொழுதும் சொல்கின்றேன். என்னுடைய குழந்தைகள் பெண் குழந்தை ஆனாலும் சரி, ஆண் பிள்ளை ஆனாலும் சரி, எப்பொழுதுமே தனித்து இயங்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை நடப்பது எல்லாவற்றையும் நீ சரியாக செய்திட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். ஒருவரின் துணை இருந்தால்தான் இன்னொருவரால் வாழ முடியும் என்றால் நாளை என்ன சிறு பிரச்சனை வந்தாலும் இன்னொருவர் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டிய நிலை வரும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு தன் மனதை மாற்றிக்கொள்ள துணிவிருக்கின்றவர்கள் எந்த நேரத்திலும் உன்னை விட்டுவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் என்னவானாலும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட நீ எப்பொழுதும் தயாராக உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை புரிந்து கொள்ள நீ தயாராகு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த செய்திகள் அனைத்தும் எல்லாம் நன்மைக்காகவே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.